நீ அது தப்பு நான் சொல்லிட்டேன் சொல்லிட்டேன் சத்தம் போட்டுட்டேன் இப்ப ஒரு நாலு நாள் கழிச்சு வராங்க போல ரெண்டு நாள் கழிச்சு வராங்க போல இதுக்கு கூட்டிட்டு போய் இவனை சின்னவனை கூட்டு போறதுக்கு கூட்டிட்டு போய் ஒரு ஒரு வாரம் வச்சிருந்து அனுப்புறதுக்கு எதோ பண்றா போல செய்வா செய்வா செய்யக்கூடிய ஆள்தானே புதுசாவா செய்றா எங்க வீட்டுல வைக்க கூடாது வாங்க கூடாதுன்னு இவங்க பேசுனாய்ங்கன்னு வச்சுக்கோவோம் நீ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கிறது இங்க வராதீங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லன்னு சொல்லிடுறவங்கள்ட்ட எல்லாம்

அதுக்கப்புறம் நீங்க நீங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நாக்கா கம்மியா எதுக்கு இவ்வளவு போடுறீங்கம்மா கம்மியா போடுங்கம்மா எடுத்து பாத்துக்கணும் நீங்க தானே சொன்னீங்க அதை அப்படித்தானே சொன்னேன் சொன்னேன் அதுதான் சொல்றேன் நினைச்சு பேசுவீங்க அப்படித்தானே தாண்டியா சொல்ற இருடி ஓமல சத்தியண்டி என் தங்கச்சிக்கு இருக்க சுத்தப்பறம் இனிமே தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவையடி அப்ப இது வாங்கன்னா உன் தலையில சத்தியம் நீ சத்தியம் பண்ணு ஓரிட்டா இன்னொரு ஏன் தலையில எதுக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் தலையிலே அடி சத்தியம் பண்றேன் நான் அப்படி அவ தலையில சத்தியம் பண்ணிக்கிறேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பயே கேட்டேன் ஐசா ரியா அவர் மாமா நம்பர் தான் கொஞ்சம் கூடு அவங்க டிரைவர் ஏதோ மாத்தி எதோ சொல்லிட்டான் போல தப்பாக்கி என்ன நினைக்க போறாங்க அப்படி கொடுத்துரு நான் வந்து இது எதார்த்தமா தான் சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னேன் சென்னைக்கு ஏன் வரலயான்னு இல்லையா டிரைவர் கேட்டான் இல்ல டிரைவர் கேட்டவனே அப்ப யாருங்க வாங்கி கொடுக்குறது கேட்டாங்க தெரியாதுன்னு நான் சொல்லல அவர்ட்ட எங்க மாமா தான் ஆறு லட்ச ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்திருக்காரு பரவாயில்லை நான் சொல்லல அவர்ட்ட இவங்க இது தப்பா நினைச்சுக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின்ட்டு இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவலாம் உள்ள வருது இல்லமா இல்லமா அவங்க இதா என்ன இது தப்பா நினைச்சுக்க போறாங்கலமா அது அது தம்மா அப்படி சொல்லி அப்படி கம்முன ஐட்டா ம் இங்க என்ன ஆமா நான் சொன்னேன்னு இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்காப்பா என்றது விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் அறுபது லட்சம் ரூபா எழுவது லட்சம் ரூபா ஃபுட்டு இது வாங்கி குடுத்துருக்கேன் சொல்லாமனு நினைக்கிறேன் சொல்லி அது வேற மாதிரி ஆகி பேசணும் என்ன ஒன்று இவன் பேசலாமா அடுத்த அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு வேண்டா வலிக்குது ஹாஸ்பிடல் போனோம் எதுக்கு ஹாஸ்பிடல்லு குழுமமே ஹாஸ்பிடல்ல போய் உட்காருறாரு எனக்கு தாம்மா உடம்புல என்னமோ பத்து பயசு அடிச்சு கூட்ட மாதிரி இருக்குமா உனக்கா வள்ளி தாங்க முடியல

அப்படின்றாங்க அம்மா அது ஏய் வாயை மூடு. வாயை மூடு நீ. தத்திக்கிட்டே இருக்க வாயை மூடு. வின்றா? இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறேன் பா அவரு इरட்டா இருப்பான் நான் பேசிக்கிறேன் பன்றா அவங்க அவங்கிட்ட. எப்ப பார்த்தா இந்த இன்ற. போகுது அது அதுக்கு தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சேன். அவங்க அத தான் आवाज சொன்னா அதின் சொன்னா. அதான் எங்க அப்பா அது துடிக்கிட்டா இருக்காரு. வேணா வேணா நான் தான் சரி இல்லப்பா என் வாழ்க்கைப்பா அப்படின்னு சொல்லி இவன் அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணா தா வேணா தான் கூப்பிட்டே இருப்பான் போலமா அவன் கூட்டிட்டு போய் தொலை அதான் கூட்டிட்டு போய் வைக்க வேண்டியதான் அப்ப என்னதுக்கு வேணாத்தா இருந்து ஏன் உயிரை போட்டு வாங்குறீங்க அதனாலதான் உங்க அப்ப நீ மட்டும் சொல்ற என்னமா ஏத்தி விடுறாரு ஏத்தி விவரம் இப்ப தெரியுது அவங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி எப்படி நல்ல மாதிரி பேசுறா அந்த பக்கம் போய் வேணாம் தா வேணா தான் சொல்லி இந்த மாதிரிதான் பண்ணுவாரு நல்லா போய் தெரியும் அதனால உங்க அப்பாவை டிஸ்டன்ஸ்ல வச்சிருக்கேன் நான் தேவையில்லாம எதுவும் உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்னு அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்ற இல்ல இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றது உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது பண்ற கிடையாது விட்டுற கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு வெளியே பேசுறது நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்னத்த அப்படின்னு அப்படின் அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் கூட்டிட்டு போறதுக்கு விருப்பம் இல்ல கூட்டிட்டு போயிருவேன் நான் கூட்டிட்டு போயிருவேன் நம்மள பயமுறுத்துற மாதிரி உம் புரியல உம் நீ வந்து கூட்டிட்டு போனா சந்தோஷம்டா பெரிய கும்புடு போட்டு கிளம்புங்கடான்னுரு அப்படியோ வாழ்ந்துட்டு போயிடலாம் இப்படி இருக்கிறதுக்கு நம்ம என்னத்த சொல்ல ஏ படா இடத்துல படுது சங்கு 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 பா குடிச்சு நம்பி நிம்பி விட்டு சங்கு குலவரை ஒரு குழு குடிச்சு விட்னே பாவு தொண்டை கடிச்சு வலி எட்டி உடம்புல முள்ள ஓல வலிக்குது போல ஆளே ஒரு மாதிரி ஆயிட்டா அங்க போனிட்டா தானே நாங்க சொன்னா முகங்க எல்லாம் போய் மாறி போச்சு விட்டது முகத்துலதான் அடிப்படுது அப்புறம் அப்புறம் எப்படி இப்படி தும் அப்ப பேசுறேன் அதத்தான் சொன்னேன் ஒரு பேசுறதான் பேசுனா அப்படித்தான் அறிவாப்ப தேவையெல்லாம் பேசாத

அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீ தானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து போன் கேக்குறாரு நீ தானே சொன்ன எங்க அப்பாட்ட அப்புறம் என் அப்பா மட்டும் மாமனா தேவைப்படுதான் உனக்கு அப்படின்னு